வணக்கங்க. நான் அன்றைக்கி துவரம் பருப்பு ரசம் வைக்க போகிறேன். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், பூண்டு கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம். இப்போ இது மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொர கொரப்பாக அரைப்பட்டால் போதும். இப்போ அரைப்பட்டுடுச்சு. புளி கொஞ்சமாக எடுத்து உரைச்சிருவோம். கடாய் அடுப்பில் வச்சுருவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துருவோம். கடுகு உளுந்து வெடித்ததும் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்ருவோம். வெங்காயம் நல்லா சவந்து வரட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுருவோம். வதக்கி விட்ருவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி 100 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுருவோம். நல்லா வதங்கணும். காஞ்ச மிளகா 2 கிள்ளி கிள்ளி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுருவோம். நல்லா வதக்கி விட்ருவோம். தக்காளி நல்லா வதங்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருவோம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துருவோம். வதக்கி விட்டுருவோம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மிளகு ஜீரகத்தை உள்ள தட்டிடுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், துவரம் பருப்பு. அதோட தண்ணியை வடிகட்டிடுவோம். தண்ணி வடிகட்டியாச்சு. புளி கரைசலை உள்ளே ஊற்றிடுவோம். இப்போ இதை கடாயில் ஊற்றிடுவோம். கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதி வரட்டும். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது, லைட்டாக கொதி வரட்டும். இப்போ லைட்டாக கொதி வந்துடுச்சு. கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் மேலே தூவி விட்டுருவோம். தூவி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துருவோம். கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு சாப்பாடோடு பரிமாறிடுவோம். நான் பருப்பு ரசமும் வச்சு சாப்பிட போகிறேன். டேஸ்டியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.